அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் Nellai Anbudan Ananthi. கனல் எழுப்பும் பெருங்காடு சமூக விழிப்புணர்வு thanmunai கவிதைகள் தொகுப்பு நூலில் இன்று நாம் பார்க்க இருக்கும் கவிஞர் கவிஞர் சங்கர் பானுமதி அவர்கள். சமூகம் சார்ந்த மறுவாழ்வு பணியாளராக, பள்ளியில் மேற்பார்வையாளராக பணிபுரிந்தவர். தமிழ் மற்றும் சமூக ஆர்வலராக இருப்பவர். தொகுப்பு நூல்கள் மற்றும் பல முகநூல் குழுமங்களில் தொடர்ந்து எழுதி வருகிறார். இவருடைய கவிதையிலிருந்து: போர் முனையில் வீரன், ஏர் முனையில் உழவன், இருவருமே செய்திடுவார் மக்களுக்குச் சேவை. மிகச் சிறப்பான ஒரு கவிதை. ஒரு நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு வீரர்களும் உழவர்களும் எத்தகைய பெரும் பங்கு வகிக்கிறார்கள் என்பதை இந்த கவிதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். போர் முனையில் வீரர்கள் நிற்காவிட்டால் நமக்கு பாதுகாப்பு இல்லை, ஏர் முனையில் உழவன் நிற்காவிட்டால் உண்பதற்கு நமக்கு உணவில்லை என்பதை அழகான கவிதையாக கொடுத்திருக்கும் கவிஞருக்கு அன்பான வாழ்த்துகள். மீண்டும் சந்திப்போம்.